வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் ஆரம்பமாக போகுது. இந்த பங்குனி மாதத்தில் முருகனுக்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான வழிபாடு தான் பங்குனி உத்திரம்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திர நாளில் திருச்செந்தூரில் நடைபெறும் விழாக்களும் அதை எப்படி வழிபட வேண்டும் அது என்பதை பற்றி தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் எப்படி சென்று வழிபட்டால் முழு பலனை பெற முடியும் என்பதை பற்றி தெளிவான தகவலும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூரில் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தான் பங்குனி உத்திரத்தன்று வள்ளி திருமணம் நடக்குமா. அதிகாலையிலேயே பள்ளியறையிலிருந்து குமரவிடங்கர் கருவறைக்கு கிளம்புவாராம். அபிஷேகம் அலங்காரம் முடிந்தவுடன் தான் தீபாராதனை நடக்கும். பின் பெரிய பூச்சாப்பரத்தில் மேலே கோயில சென்று தவத்தில் ஆழ்வாராம். மாலை 4 மணிக்கு தங்கமயில் வாகனத்தில் தான் எழுந்தருளி மேலே கோயில் முன்புள்ள பந்தல் மண்டப முகப்புக்கு வருவாரா. அப்போது வள்ளியம்மை பார்த்தோம்னா மணமகள் கோலத்தில் எதிரில் வந்ததுமே இருவருமே மாலை மாற்றிக்கொள்ளும் வைபவம் நிகழும். பக்தர்கள் இந்நாள வள்ளி நாயகிக்கு திணை மாவிளக்கு ஏற்றி வழிபடுவாங்க. இந்நிகழ்ச்சியில பார்த்தோம்னா முருகனுக்கு வள்ளி தேனும் தினைமாவும் வழங்கியதை நினைவூட்டும் விதமாக அமைந்திருக்குது. வள்ளி கல்யாணத்தை தரிசிப்பதாலுமே மாவிளக்கு ஏற்றுவதிலும் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடு என்பது ஐதீகமாக இருக்குது. உத்தரத்தன்று முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே பெண்களுக்கு திருமணம் எளிதில் கைகூடுன்னு சொல்லுவாங்க. மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலுமே பங்குனி மாதத்துல வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகளும் உண்டா. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள் தான் பங்குனின்னு சொல்றாங்க. தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதமும் பங்குனி மாதம்தான். தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமை உண்டு. இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன என்பது நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஒவ்வொரு மாதத்திலுமே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கமாக இருக்குது. அதில் பங்குனி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிக மகத்துவமும் உண்டா. இந்த திருநாளில் தான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக புராணங்களில் சொல்லியிருக்காங்க. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் தான் பங்குனி உத்திரமும். இந்த விரதத்தை கல்யாண விரதனும் திருமண விரதனும் சொல்லுவாங்க. ஆனால் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருடைய திருநாள் தான் பங்குனி உத்திரமா. அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வராக காட்சி தந்ததும் இந்த நாளில் தானா. ஆண்டுதோறுமே மதுரையில் இந்த திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகிறாங்க.
சிவனின் தவத்தை கலைத்தாலே இறைவனின் நெற்றி கண்ணால மன்மதன் எரிக்கப்பட்டானா. ரதியின் வேண்டுதலால மீண்டும் மன்மதன் உயிர் பெற்றானா. அதுவும் இந்நாள தான் நடைபெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாம முருகன் தெய்வானையை இந்த நாளை தான் திருமணம் புரிந்து கொண்டாராம். அத்துடன் வள்ளியினுடைய அவதார தினமும் இதுதான் சொல்றாங்க. பார்வத ராஜன் தவத்தால பத்மாதியின் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இந்த நாளில் தான். இந்த நாளில் வைணவ ஆலயங்களை மணக்கோலத்துல தாயாரும் திருமாலுமும் காட்சி தருவாங்களாம். காஞ்சி சிவராஜர் ஆலயத்துல ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சன்னதியில ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சியளிப்பாரு. திருமணம் வரம் தரும் பங்குனி உத்திரம்னு சொல்லலாம். பங்குனி உத்திரத்தன்று சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்போது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால புண்ணியம் கிடைக்குமா. பங்குனி உத்திரத்தன்று திருமணமாகாத பெண்கள் கல்யாண விரதத்தை கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களை திருமண கோல தெய்வங்களை தரிசித்தாலே அவர்களுக்கு கல்யாண வைபோகம் நடைபெறுமா. அதுபோல திருமலப்பாடியில நந்தி கல்யாணம் கண்டாலே முத்தி கல்யாணம் தான் சொல்லுவாங்க. திருமணஞ்சேரி, ஆலங்குடி, ஸ்ரீவாச்சியம், திருமகள், திருவிடந்தை, திருவேதிக்குடி போன்ற தலங்கள்ல வழிபட்டு வந்தாலே எளிதில் சீக்கிரம் திருமணம் கைகூடுமாம். உத்திர நாளில் கல்யாண விரதம் இருந்து வழிபட்டாலே திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல வரம் அமைவதுடன் இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையுமா. பங்குனி உத்தரத்துல ஆலயங்கள்ல வழிபாடு செய்து உத்தி தாலியை பெருக்கி கட்டிக்கொள்வது சுமங்கலிகளுடைய வழக்கம்னே சொல்லலாம். சிவபெருமானும் அம்பாளை கரம் பிடித்த நாள் தான் இதுவா. பசுவாகிய தங்கள் அம்மா பதியாகிய சிவனை அடைய வேண்டும் என்பதற்காக தான் சிவனடியார்கள் கல்யாண சுந்தர விரதத்தை அனுஷ்டிப்பாங்களாம். இந்த நாளை விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டாலே மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. 48 ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர திருநாளை விரதமிருந்து வழிபட்டாலே அடுத்த பிறவியில தெய்வ நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகமாக கூறியிருக்காங்க. பங்குனி உத்திர நாளில் இந்திய தேசத்தில் உள்ள புனித தீர்த்தங்கள் எல்லாமே திருப்பதியில் உள்ள 8 புனித தீர்த்தங்களில் ஒன்றான தும்பூரு தீர்த்தத்தில் இணைவதாக ஸ்ரீமத் பகவதம் சொல்லியிருக்குது. இந்த நாளை வெங்கடாஜலபதியை வணங்குவது, புனித நீராடுவதும் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பூ முடித்தல், தாலிக்கு பொன்னுருக்குதல், திருமண ஓலை எழுதுதல், சீமந்தம், புதிய பொருட்களை வாங்குதல், புதிய சிகிச்சை மேற்கொள்ளுதல், புதிய கோயில் சிலைகளை பிரதிஷ்டை செய்தல், செடி நடுதல், வணிகம் தொடங்குதல், வேலையை சேருதல், புதிய இடத்துக்கு மாறுதல், நீர்நிலைகளை உருவாக்குதல், போர் பயிற்சி மேற்கொள்ளுதல் போன்ற நற்காரியங்களுக்கு செய்வதற்கு உகந்த நாள் தான் பங்குனி உத்திர திருநாள். கூறிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையிலும் பிற 5 மலை கோயிலாக அமைஞ்சிருக்குது. 157 அடி உயரம் கொண்ட இக்கோயிலுன்னு பார்த்தோன்னா கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக இருக்குது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்புதான் தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் சிவ பூஜை செய்திருக்காரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலருடன் அருளாரு. தலையில சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்காங்க. இவருக்கு பின்புறம் பார்த்தோம்னா இடது சுவரில் ஒரு லிங்கம் இருக்குதா. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்புதான் முருகனுக்கு தீபாராதனை நடக்குமா. இங்க பார்த்தோம்னா பஞ்சலிங்க தரிசனங்கள் இருக்குது. இது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதியும் இருக்குது. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்களை தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே அமைஞ்சிருக்குது. வெளியிலிருந்தபடி முருகரை தரிசனம் செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகனின் இடதுபுறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்துதான் சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்கள இயலுமா. இதற்கு கோயில் சார்பில் 5 ரூபாய் கட்டணம் நுழைவுச்சீட்டு உண்டு. கூட்ட நெரிசல் அதிகம் உள்ள சமயம் இந்த நுழைவுச்சீட்டு வழங்கப்படுவதில்லை. துண்டிகை விநாயகர் கோவில் இக்கடற்கரையில் கோவிலுக்கு செல்லும் பாதையில தான் தொடக்கத்தில் சுமார் 3 பார்லங்கிற்கு முன் துண்டிகை விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்குது. இது சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் உபகோவில்னு சொல்கிறாங்க. முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு துண்டி காண்பிக்கும் விதமாக தான் விநாயகர் இருப்பதாக இப்பெயர் வந்திருக்குது. பங்குனி உத்திரமும் திரு கார்த்திகையும் வைகாசி விசாகம் கந்தசஷ்டி முருகத்தலங்களில் கந்தசஷ்டி விழா என 6 நாட்களுமே நடக்குமா. சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் தான் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து 7 நாட்கள் நடத்துவாங்க. திருச்செந்தூர் கந்தசஷ்டி முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதமும் சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணமும், அடுத்த 5 நாட்கள் பார்த்தோம்னா சுவாமி திருக்கல்யாணம் கோலத்தில் ஊஞ்சல் சேவை என விழா பார்த்தோம்னா 12 நாட்கள் கொண்டாடப்படுது. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியில மேற்கு திசையில தான் ராஜகோபுரம் இருக்குதா. முருகப்பெருமான் இத்தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைஞ்சிருக்குது. அப்பகுதியில் கடல் இருப்பதாலே மேற்கு கோபுரம் கட்டப்பட்டிருக்குது. முருகன் மூலஸ்தானத்துல பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால தான் எப்போதுமே அடைக்கப்பட்டு இருக்குதா. கந்த சஷ்டி விழாவில் முருகனுடைய திருக்கல்யாணத்தின் போது தான் நள்ளிரவுல மட்டும் ஒரு நாள் இந்த வாசல் திறக்கப்படும். அவ்வேளையில பக்தர்களுக்கு உள்ளே செல்ல அனுமதி கிடையாதாம். இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தோம்னா முருகனுடைய அறுபடை வீடுகளை 2ஆம் படை வீடாக விளங்குது. தமிழ்நாடு மாநிலத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல திருச்செந்தூர்ல அமைஞ்சிருக்குது. இக்கோயிலை பழந்தமிழ் இலக்கியங்களை சோயன் என குறிப்பிட்டிருக்காங்க. தேவார வைப்பு தலமாகவும் கருதப்படுது.
ஒரு தளத்துல தினமுமே வீரபாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகே தான் மூலவருக்கு பூஜை நடத்தப்படுது. மூலவர் சுப்பிரமணியருக்கு தினமுமே தூய வெள்ளை நிற ஆடையை அணிவிக்கப்படுதான். சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகளும் அணிவிக்கப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் சுப வலிமை பெற்றவர்களுக்கு செவ்வாய் கிரகத்தில நல்ல கதிர்வீச்சுகளை நன்மை தருது. இதனால இந்த கருங்காலி மர கட்டையால் செய்யப்பட்ட மாலையை மேஷம், விருச்சிகம், மிதுன ராசிகளில் உள்ள நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் அணியலாமா. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கக்கூடியதாகவும் இருக்குது கருங்காலி மாலை. இது மட்டும் இல்லாமல் நிறைய பலன்களை நிறைந்திருக்க கருங்காலி மாலையை நீங்கள் வாங்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.